الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: كنا مع رسول الله صلى الله عليه وسلم إذ سمع وجبة وقال: هل تدرون ما هذا؟ قلنا: الله ورسوله أعلم. قال: هذا حجر رمي به في النار منذ 70 خريفا فهو يهوي في النار الآن حتى انتهى إلى قهرها فسمعتم وجبتها. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக இறையச்சம் சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் நாங்கள் இருந்தோம். அப்போது பெரும் சப்தத்தை கேட்டோம். இது என்ன சப்தம் என்பதை நீங்கள் அறிவீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹும் அவனது தூதரும் மிக அறிந்தவர்கள் என்று நாங்கள் கூறினோம். 70 வருடங்களுக்கு முன் நரகத்தில் எரியப்பட்ட கல் இது. அது இப்போதுதான் நரகத்தின் அடிபாகத்தை போய் சேர்ந்திருக்கிறது. அந்த சப்தத்தை தான் இப்பொழுது நீங்கள் கேட்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நரகத்துடைய அந்த அடிமட்டத்தும் மற்றும் நரகத்துடைய அந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு காண்பிக்கின்றார்கள், கூறுகின்றார்கள். மதீனாவில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது திடீர் ஒரு இடி முழக்கக்கூடிய சப்தத்தை கேட்கும் பொழுது சஹாபாக்களிடம் கேட்டார்கள், என்ன சப்தம் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது இல்லை என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், 70 வருடத்திற்கு முன்னால் ஒரு கல் நரகத்திற்குள் போடப்பட்டது. அது கீழே இறங்கி கொண்டே இருந்து இப்பொழுதுதான் 70 வருடத்திற்கு பிறகுதான் அது அடைய அடிமட்டத்திற்கு சென்று அடைந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். சுப்ஹானல்லாஹ், இது நரகத்துடைய நிலையாக இருக்கின்றது. இந்த அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னை திருமுறையில் சொல்லும் பொழுது, இன்னல் முனாஃபிகீன ஃபி அஸ்ஃபலி ஃபி தர்கி அஸ்ஃபலி மினன் நார், நிச்சயமாக முனாஃபிகீன்கள் நயவஞ்சகர்கள் நரகத்தின் அடிமட்டத்தில் இருப்பார்கள். நரகத்தின் இந்த பாதாள குழியில் மிகவும் அடித்தளத்தில் இருப்பார்கள். எப்படிப்பட்ட அந்த நயவஞ்சகர்கள்? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான், உள்ளத்தில் குஃபுரை வைத்துக் கொண்டு வெளித்தோற்றத்தில் இஸ்லாத்தை நாம் தழுவிட்டோம் அல்லது முஸ்லிம்களாக தன்னை அடையாளம் காட்டக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட முனாஃபிகீன்கள். ஏனென்றால் நிஃபாக் என்று சொல்லும் பொழுது இரண்டு விதமான நிஃபாக் அல்லது நயவஞ்சகத்தனம் இருக்கும். ஒன்று அகீதா மற்றும் கொள்கை ரீதியான நிஃபாக், நயவஞ்சகம். அதுதான் இந்த மனிதனை இந்த நரகத்துடைய படுகுழியில் தள்ளக்கூடியதாக இருக்கும். அதுவே சில கெட்ட பழக்கங்கள் அல்லது சில முனாஃபிக்கிங்களுடைய பழக்கங்கள் இருக்கு, அது மனிதனுடைய இஸ்லாத்தை அழிக்காது, அவனுடைய ஈமானை பாதிப்பு ஏற்படுத்தும். அதே நிலையில் இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் அவன் பெரும் பாவத்தில் விழக்கூடியவனாக ஆகலாம். அடுத்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸில், உங்களில் எவரிடமும் தன் இறைவன் மறுமையில் பேசாமல் இருக்க மாட்டான், அவனுக்கு அவருக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார். அப்போது அவர் தனது வலதுபுறம் பார்ப்பான், அங்கே தான் முன் அனுப்பி வைத்த செயல்களை தவிர வேறொன்றையும் பார்க்க மாட்டார். பின்பு இடதுபுறம் பார்ப்பான், தான் முன்பு செய்திட்டவற்றை தவிர வேறொன்றையும் பார்க்க மாட்டான். தனக்கு முன்னே பார்ப்பார், அங்கே முகத்துக்கு நேராக நரகத்தை தவிர மற்றவை பார்க்க மாட்டார். எனவே பேரித்த பழம் அளவு தர்மத்தை செய்தேனும் நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். புகாரில் மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். இங்கு அல்லாஹ்வை நாம சந்திப்பது ஒவ்வொருவரும் நாம ஒவ்வொரு தனித்தனியாக சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவரிடமும் தனியாக பேசுவான், ஒவ்வொருவரிடமும் அல்லாஹ் தஆலா பேசக்கூடியவராக இருக்கின்றான். அவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர், டிரான்ஸ்லேட்டர் என்று, மீடியேட்டர் என்று யாரும் இருக்க மாட்டார். அந்த நேரத்தில் அவன் என்ன இந்த உலகத்தில் முற்படுத்தினானோ, நற்செயலாக இருக்கட்டும் பாவங்களாக இருக்கட்டும், அதை தன்னுடைய வலது புறமும் இடது புறத்தையும் அவன் அடைவான். வலது பக்கம் பார்க்கும் பொழுது அவன் முற்படுத்திய விஷயத்தை தான் அவன் பார்ப்பான். இடது பக்கம் பார்க்கும் பொழுதும் சரி, அவன் என்ன முற்படுத்தின இந்த உலகத்தில் என்ன அமலை செய்தான், என்ன இந்த உலகத்துக்காக அவன் முயற்சி செய்தானா, மறுமைக்காக முயற்சி செய்து அமல்களை அவன் முற்படுத்தினானா என்று அதை தான் பார்ப்பான். பிறகு தன்னுடைய முகத்தில் பக்கம் பார்க்கும் பொழுது அவன் நரகத்தை தான் பார்ப்பான். அல்லாஹ் அக்பர். யோசிச்சு பார். அதனால்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் தன்துர் நஃப்சு மா கத்தமத் லிகத், முஃமின் ஈமான் கொண்டோர்களே, ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமையில் என்ன, நாளைக்காக என்ன நீ முற்படுத்தியதை நீ பார்த்து கொள்ள வேண்டாமா, அஞ்சிக் கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றார். இப்போ நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல் அமல்கள் இது நாம் முற்படுத்துகின்றோம். நம்முடைய பயணம் அந்த நீண்ட பயணம், இது ஒரு குறுகிய ஒரு நாட்கள், இதற்கு பிறகு நீண்ட பயணம் இருக்கு. மௌத்துக்கு பிறகு பர்சக்குடைய வாழ்க்கை, பிறகு அல்லாஹ் நாடிய அந்த காலம் வரை அதிலே இருப்போம் மன்னரை வாழ்க்கையில், பிறகு எழுப்பப்படுவோம், பிறகு அங்கு தீர்ப்பகத்திற்காக நிற்கப்படுவோம். அது நீண்ட காலங்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும். அதற்கு பிறகு அங்கிருந்து தனித்தனியாக செய்யப்படும், காபிர்களும் முஸ்லிம்களும் என்று தனித்தனியாக செய்யப்படும். அதற்கு பிறகு அங்கிருந்து அவர்கள் சிராத்துடைய பாலம் கடக்கக்கூடிய நிலை ஏற்படும். தடாகம் தண்ணீர் ஹவுதுடைய தடாகத்தில் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கடைசியாக ஜிசிர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாலத்தை நிற்க வைத்து அங்கு இந்த உலகத்தில் யாருக்கெல்லாம் அநியாயம் செய்தானோ அந்த முஃமின், அந்த முஸ்லிம் ஈமான் கொண்டவன், அதற்கு பதில் அவன் கொடுத்து விட்டுதான் அடுத்த கட்டம் அவன் சொர்க்கத்தில் செல்வான். இந்த நீண்ட பயணம் அன்புக்குரியவர்களே, இதற்கு நமக்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் சப்போர்ட்டாக இருப்பது என்பது ஒரே ஒரு விஷயம், நம்முடைய அமல்கள். வேறு எதுவுமே நமக்கு அது செல்லாது. நம்முடைய இந்தியாவில் பார்க்கும் பொழுது நம்முடைய ருப்பியும் பைசா தான் செல்லும். இதை கொண்டு போயிட்டு நம்ம சவுதியில பயன்படுத்த முடியாது. அங்கதான் நாம ரியாலை எடுத்துக்கணும். அதே போலதான் மறுமையுடைய வாழ்க்கையில் அங்கு கரன்சி என்பது அமல். நம்முடைய அமல் தான் அங்கு கரன்சி. நம்ம இங்க வைத்து விட்டு எல்லாத்தையும் வைத்து விட்டு எல்லா சகல சௌபாங்களையும் நம்ம சேகரித்து விட்டு நாம மறுமையில எதுக்கும் எதையும் முற்படுத்தவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மனிதனை விட கை சேதமானவன் எவனும் இருக்க மாட்டான். ஆக மறுமையுடைய விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவிடம் நாம் நிற்க இருக்கின்றோம். ஒவ்வொரு கேள்விக்கும் நாம பதிலளிக்கக்கூடிய அந்த நிலை ஏற்படும் என்ற அந்த சிந்தனை இருந்து நம்முடைய வாழ்க்கையை நாம மறுமைக்காக பயன்படுத்தி கொண்டு அந்த நிரந்தரமான வாழ்க்கைக்காக நாம் முயற்சி செய்வதுதான் நம்முடைய சாமர்த்தியமும் நம்முடைய புத்திசாலித்தனமாக இருக்கின்றது. இந்த உலகம் அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கின்றது நமக்கு சோதனையாக தான். இந்த சோதனையில் விழுந்தவன் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் மறுமையை மறந்த நிலையில்தான் இதில் மூழ்கி விடுவான். மறுமையை எப்பொழுதுமே நம்முடைய சிந்தனையில் வைக்க வேண்டும். அல்லாஹுடைய அச்சம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். எப்பொழுது உயிர் பிரியும் என்று நமக்கு தெரியாது. பிரியும் பொழுது நம்முடன் ஈமான் இருக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் என்பவர்களே, நம்ம சிறு பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அல்லது உலக விஷயங்கள் செய்து, இது அனைத்துமே நம்முடைய ஈமானை பாதிக்காத அளவு இருந்தால் பரவாயில்லை. நம்முடைய ஈமானையும் பாதிக்கக்கூடிய இருக்கும் பொழுது அவன் மரணிக்கும் பொழுது ஈமான் இல்லாதவனை தான் மறிக்கும். உலகம் உலகம் துனியா துனியா என்ற நிலையில் இருக்கும் பொழுது அவனுக்கு மறுமை என்ற சிந்தனை இல்லைன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா விஷயத்தையும் விட்டு சென்றாலும் அவனுக்கு அல்லாஹ் அக்பர் மறுமையில அவனுடைய வாரிசுகளாக இருக்கிற அவனுடைய பெற்றோர்களாக யாரும் உதவி செய்ய முடியாது. யாருடைய அமல் சொர்க்கத்தில் செல்வதிலிருந்து பின்னே வைத்து விட்டதோ அவருடைய பரம்பரையும் குலமும் கோத்திரமும் அந்தஸ்தும் பதவியும் அவரை முற்படுத்தாது. மன் பத்தா பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபுஹு என்ற ஹதீஸை நாம் பார்த்தோம். யாருடைய அமல்கள் சொர்க்கத்தில் செல்வதிலிருந்து அவரை நிப்பாட்டி விட்டதோ அல்லது அவரை தடுத்து விட்டதோ அவருடைய அந்தஸ்தும் அவருடைய பதவி அவருடைய பணபலம் எதுவுமே அவரை முற்படுத்தாது. ஆக நம்ம அந்த நாளுக்கை கொண்டு நம்ம அஞ்சிக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இருக்கக்கூடிய அற்பமான சொற்பமான ஒரு வாழ்க்கையை நாம முடிந்த அளவுக்கு இதை பயன்படுத்தி கொண்டு மறுமைக்காக இதை நாம பயன்படுத்தக்கூடியவர்களாக நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா எனக்கும் சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவுடைய அச்சத்தை கொண்டு வாழ்வதற்காகவும் பேணுதலான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாகவும் அல்லாஹுடைய கடமைகளையும் கட்டளைகளையும் அது ஒரு பொறுப்பு என்ற நிலையில் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.